அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பல்வேறு அமைப்புகளுக்கு புதிய நிர்வாகிகளை நியமித்து கழக பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவராக திரு கே ஏ மலைமேகம், இணைச் செயலாளர்களாக திரு ஜி ராமலிங்க ஜோதி, திரு கே எஸ் கோணேஸ்வரன், திரு ஏ எல் வெங்கடேஸ்வரன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கழக இதய தெய்வம் அம்மா பேரவை துணைத் தலைவராக திரு ஸ்டார் எம் ரஃபீக், துணைத் தலைவராக திரு எம் பிரபு, துணை செயலாளராக திரு ஏ செல்வராஜ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இளைஞர் அணி துணைத் தலைவராக திரு பி ஜோதி முருகன், இணைச் செயலாளராக திரு இரவுச்சேரி எம் முருகன், இணைச் செயலாளராக நடிகர் ஏ விக்னேஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக மகளிர் அணி தலைவராக ஆர் காவேரி, துணைத் தலைவராக எஸ் வெள்ளைத்தாய், துணை செயலாளராக ஸ்மிதா டி பட்டேல் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக மாணவர் அணி இணைச் செயலாளராக திரு கே சரவணன், துணை செயலாளராக திரு பி சுரேஷ் என்கிற அகரன், பொருளாளராக திரு எம் காளீஸ்வரன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர்களாக திரு எம் அழகாதேவன், திரு கே அன்பரசன், திரு கே ஜே சிவா ஆருத்ரா, திரு பி ராஜ்குமார் பாண்டியன் ஆகியோரும், துணைச் செயலாளர்களாக திரு குரு முருகானந்தம், திரு எம் ஜெகதீஷ் பாண்டியன், திரு டி ஜி ரவிச்சந்திரன், திரு எம் ராஜேந்திரன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு இணைச் செயலாளர்களாக திரு ஏ அப்பாஸ், இணைச் செயலாளராக திரு எஸ் எம் ஜோ, பொருளாளராக துருக்கி எம் ஏ சி ரஃபிக் ராஜா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக விவசாய பிரிவு இணைச் செயலாளராக திரு ஏ கே தாமோதரன் நியமிக்கப்பட்டுள்ளார். கழக மருத்துவர் அணி தலைவராக டாக்டர் பி காளிதாஸ், இணைச் செயலாளராக டாக்டர் எம் கபிலன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக இலக்கிய அணி துணைத் தலைவராக திரு ராஜகோபால், துணை செயலாளர்களாக திரு பொன் அண்ணாதுரை, திரு எஸ் செல்வன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி துணைத் தலைவராக திரு எம் சுப்பிரமணியம், பொருளாளராக திரு பி ஆர் சாமி என்கிற பி முனுசாமி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக இளைஞர் பாசறை துணைத் தலைவராக திரு ஏ கே சாமிநாதன், கழக இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளராக ஹெச் ரஹைனா பானு ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக வர்த்தக அணி துணை செயலாளராக ஓம் ஜெயம் திரு எம் பாரதி முருகன், துணைச் செயலாளராக திரு ஆர் ரமேஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கழக பொறியாளர் அணி துணைத் தலைவராக திரு கே ஆர் கண்ணன், துணைச் செயலாளராக திரு பி ஜி ராம் பிரசாத், பொருளாளராக திரு சி பிரேம்குமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக கழக பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் அறிவித்துள்ளார்.